வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம MM FUND ஸோ இந்த பிஸ்னஸ் கான்செப்ட் தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து திருப்பூரோட ஆஃபீஸ் இருக்குங்க. நியூ ஆஃபீஸ் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. நிறைய பேர் வந்து ஆஃபீஸ்க்கு ஸ்டாஃபும் இருந்து கம்பெனி வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் நம்ம தமிழ்நாட்டு கம்பெனி இது நல்ல இன்கம் கொடுத்துட்ருக்காங்க. இது வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா நோ ஒர்க் நோ டாஸ்க்குங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கோம். விட்ராவும் ஃபஸ்ட்டு விட்ரா வந்து நமக்கு இன்றைக்கி தான் காலையில் வந்து வந்தது. ஸோ காலையிலேயே வீடியோ போட வேண்டியது, சில வேலைகள் இருந்தாலும் நான் போட முடியல. ஸோ அதனால் இந்த நைட்டில் வந்து நான் போடுறேன். ஸோ எல்லாம் பார்த்துக்கோங்க. MM FUND எம்எம் எம்ஐ ஷேர்னு சொல்லி ஒரு கம்பெனி இருக்குது பார்த்தீங்களா, அது அதோட தான் அதோட ப்ராஜெக்ட் தான் அது. ஸோ எம்எம் ஃபண்டில் கொஞ்சம் வித்தியாசமான ப்ராஜெக்ட். அதாவது நமக்கு டாஸ்க்கே கிடையாது. இதில் வந்து நமக்கு ஃப்ரீயாக நம்ம இன்வெஸ்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து ஃப்ரீயாக வந்து ஒர்க் பண்ணலாம், அவ்வளோதான். இதை பற்றி நான் பிஸ்னஸ் பிளான் எல்லாமே என்னோட டிஸ்கிரிப்ஷன் பேஜில் நம்மளோட பிளாங்கிங் சைட் மூலியமாக நான் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி பாருங்கள். அதிலே கம்பெனி ஸ்கேனர் இருக்கும். ஃபார்மேட் பண்ணிட்டு என்கிட்ட சொல்லுங்கள். சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஐடி ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துருவோம். குரூப்லேயே ஆட் பண்ணி விட்ருவோம், சரிங்களா? டெய்லி ஆட்டோமேட்டிக்காக வந்து வாலெட்டில் அமௌண்ட் ஆட் ஆகிட்டே இருக்குங்க. ஸோ நீங்கள் வந்து விட்ரா கொடுத்த ஃபஸ்ட்டு விட்ரா அது வந்து வந்துருச்சு. அது எவ்வளோ வந்துருச்சுன்னு சொல்லி காட்டுறேன் பாருங்களேன். இது டுவெண்ட்டி பர்சன்ட் முடிச்சது போக நமக்கு வந்து வந்துடும். ஸோ எட்டு பேர் மட்டும் ஆக்டிவேட் பண்ணியிருக்காங்க. ஸோ மீதி உள்ள நபர்கள்லாம் வந்து ரெடியாக இருக்காங்க. ஃபஸ்ட் விட்ரா வந்தோடனே ஜாயின் பண்ணி சொல்லி சொல்லியிருந்தீங்க. ஸோ ஃபஸ்ட்டு விட்ரால் வந்தாச்சுங்க. செகண்ட் விட்ரா வந்துடும். டெய்லி ரெகுலராக வந்துட்டு இருக்கும். ஸோ நான் வந்து இந்த பேக்கேஜ் எடுத்தேன், ஓகேவா? எட்நூற்றி முப்பது ரூபா வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த பேக்கேஜில் உள்ளவங்க மினிமம் விட்ரா எட்நூற்றி முப்பது ரூபா. ஸோ எட்நூற்றி முப்பது ரூபா வந்தால் நம்ம விட்ரா ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்ம கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணுறோம், அது வந்து வந்துடும். ஸோ பல்க் ட்ரான்ஸ்ஃபரும் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. அது கூடிய சீக்கிரம் எனபிள் ஆச்சுன்னா அதுவும் வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ ஜெனினா லாங் டைமுக்கு ரன் பண்ணக்கூடிய ஒரு கம்பெனி வந்து உருவாக்கியிருக்காங்க. ஏன்னா இதில் வந்து நம்ம ஸோ இது வந்து இந்த பேக்கேஜ் போட்டு வரோம் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட லிமிட் வந்த உடனே டபுளாக ஏர்ன் பண்ணுறோமா, அடுத்து மறுபடியும் ரீ இன்வெஸ்ட்மெண்ட் ரீ டாப் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரே நாளில் நம்ம டபுளாக ஏர்ன் பண்ணால் கூட ரீ டாப் பண்ணுற மாதிரி. ஸோ நல்ல விஷயம். ஸோ நமக்கு நம்ம போட்டதும் நம்ம கொடுத்து அடுத்து கம்பெனி கொடுக்கறத மறுபடியும் உள்ளே போட போகிறோம். மறுபடியும் டபுளாக ஒவ்வொரு பர்சன்டேஜாக நம்ம வந்து எடுக்க போகிறோம், ஓகேவா? அந்த மாதிரி தான் கான்செப்ட். அதை பற்றி நான் தெளிவான சார்ட் நான் கொடுத்துருக்கேன் என்னோட பிளாங்கிங் சைட்டில், அதுவும் நான் காட்டுறேன், சரிங்களா? ஓகேங்க. இப்போ வந்து நம்ம விட்ரா பண்ணி காமிச்சு காட்டுமா நான்? ஸோ எத்தனை பேர் ஜாயின் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி காட்டுறேன். எல்லாமே வந்து ரெடி ஆகிக்கோங்க. MM FUND ஒரு தரமான ஒரு கம்பெனி. இங்கே இருப்பாங்க. ஃபுல்லாகவே வந்து நான் ஆப்ஷன்ஸ்லாம் வந்து ஆல்ரெடி வீடியோவும் போட்டிருக்கேன். இதை பற்றின பிளாங்கிங் சைட்டில் நான் போட்டிருக்கேன். அதை அதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. ஸோ நம்ம டெலிகிராம் சேனலில் காலையிலேயே வந்து ஒரு எட்டு மணிக்கே நான் வந்து போஸ்ட் போட்டிருப்பேன். எட்டு மணிக்கே நமக்கு வந்து விட்ரா ஆயிடுச்சு. விட்ரா கொடுத்தா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே நமக்கு வந்து அக்கௌண்ட் கிரெடிட் ஆகிட்டு இருக்கு. ஸோ மேக்ஸிமம் த்ரீ டேஸ்னு சொல்லியிருந்தாங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே நமக்கு வந்து கிரெடிட் பண்ணி விட்டுறாங்க, சரிங்களா? இங்கே பாருங்கள், ஃபுல்லாக அதே வந்து நம்ம போட்டிருப்போம். இது இதுதான் பேமெண்ட் ப்ரூஃப். ஸோ நமக்கு வந்து ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வந்து மண்டேலேருந்து விட்ரால் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணி அதன் மூலிமா வந்து யாரெல்லாம் ஃபில் பண்ணியிருக்காங்க அவங்க ஐடி செக் பண்ணி பார்த்துட்டு உண்மையாகவே மினிமம் விட்ரா ரீச் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்துட்டு போட்டு விட்றாங்க. மினிமம் விட்ரா எட்நூற்றி முப்பது ரூபாய்க்கு மேலே இருந்தால் இந்த பிளானில் வந்து நம்ம விட்ரா பண்ணிக்கலாம். என்னோட பிளானில், ஓகேவா? ஆயிரத்தி அறநூற்றி அறுபது அறுபது ரூபா பிளானில். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு விட்ரா எம்எம் ஃபண்ட்லேருந்து வந்தாச்சுங்க. ஃபுல்லாக வந்து நீங்களும் வந்து பயன்படுத்திக்கோங்க. நிறைய பேர் சொல்லுங்கள். இது வந்து ஒரு நிலையாக போகக்கூடிய ஒரு கம்பெனி. லாங் டைம் ப்ராஜெக்ட் வந்து இதில் இருக்குது. ஏன்னா வந்து இந்த ஸ்டாஃப்ஸும் வந்து கேட்டிருக்காங்க. திருப்பூரில் ஆஃபீஸ் ஓப்பன் ஆகிருக்கு. முப்பது ஸ்டாஃப்ஸ் வந்து வந்து வேலைக்கு அமர்த்த போகிறாங்க. அதுக்கு எலிஜிபிலிட்டிலாம் வந்து பார்த்துட்டு இருக்காங்க, சரிங்களா? ஸோ நீங்கள் அந்த எலிஜிபிலிட்டி இருந்தீங்க அப்படின்னா நீங்களும் வந்து பயன்படுத்திக்கலாம்.
மோஸ்ட்லி வந்து அதில் எம்ஐ ஷேரில் அதிகமாக மக்கள் வந்து யாரெல்லாம் நாலேஜபிளாக இருக்காங்களோ, யாரெல்லாம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் வந்து அந்த வாய்ப்பை கொடுத்துட்ருக்காங்க. ஏன்னா வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோமில் சரியாக ஒர்க் பண்ண மாட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து ஸ்டாஃப் ஆஃபீஸ்லேயே வந்து வச்சு இது பண்ணிக்கலாம், அதுக்கு ஒரு சேலரி கூட கொடுத்துடலாம்னு சொல்லி ஆஃபீஸ்க்கே வர வச்சு நமக்கு வந்து எல்லாமே ஆன் டைமுக்கு பேமெண்ட்லாம் போகிற மாதிரி வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல விஷயம். ஓகேங்க, இப்போ வந்து நம்ம பிளாங்கிங் சைட்டு இதிலே போட்டுருோம். நம்ம டெலிகிராம் சேனல் எல்லாமே போட்டாச்சு. ஸோ ஃபஸ்ட்டு விட்ரா வந்து ப்ரூஃபும் போட்டாச்சு. இதில் வந்து பேங்க் பிளாங்கிங் சைட் நம்மளுது. இதை கிளிக் பண்ணி பார்த்தாவே நம்ம கிளிக் பண்ணி காட்டுறேன். இதில் ஏ டு இசட் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த இதை வந்து நான் என்னோட டிஸ்கிரிப்ஷன் பேஜ்லையும் போட்டிருக்கேன், சரிங்களா? ஸோ MM FUND பற்றி ஃபுல் பிஸ்னஸ் பிளான் டீட்டில் வந்து நான் தமிழில் டைப்பிங் செய்யும் போட்டிருப்பேன். ஸோ இந்த இமேஜில் தான் கிளிக் பண்ணி பாருங்கள். கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். ஸோ தெளிவாக கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெளிவாக தெரியும், ஓகேவா? ஸோ ஐநூற்றறுபது ரூபா பிளானு, இதில் பத்து ரூபா கிடைக்கும். ஆயிரத்தி அறுநூற்றி அறுபது ரூபா பிளான், இதில் டெய்லி இருபத்தஞ்சு ரூபா கிடைக்கும். எந்த ஒரு ரெஃபரும் பண்ண தேவையில்ல, ஃபுல்லாக வந்து நீங்கள் உங்களுக்கு கிடைக்கும். நான் செகண்ட் பிளான் தான் போட்டிருக்கேன். டெய்லி இருபத்தஞ்சு ரூபா நமக்கு வந்து கிடைச்சாயிட்டு இருக்கு. ஆட்டோமேட்டிக்காக நமக்கு டாஸ்க்கே கிடையாது, கண்ணை மூடிட்டு நம்ம வந்து உட்காந்துக்கலாம், ஓகேவா? ஒரு நாளைக்கு வந்து சரியாக ஆடாதான் மட்டும் செக் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான், ஓகேவா? ஸோ மூவாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபா பிளானில் டெய்லி ஐம்பது ரூபா, ஆறாயிரத்தி அறுநூற்றி அறுபது ரூபா பிளானில் டெய்லி நூற்றி இருபத்தஞ்சு ரூபா, பதினாறாயிரத்தி அறுநூற்றி அறுபது ரூபா பிளானில் டெய்லி முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபா ஆட் ஆகிட்டு இருக்குது, சரிங்களா? ஸோ யாரெல்லாம் பயன்படுத்திக்க முடியுமோ பயன்படுத்திக்கோங்க. இதெல்லாம் செல்ஃப் இன்கம். ஸோ இதில் வந்து சீலிங் லிமிட் பாருங்கள். இதில் வந்து ஐநூற்றி அறுபது ரூபா பிளானில் ஆயிரத்தி இரநூறுவா வந்தாவே சீலிங்னா என்ன தெரியுமா? இந்த அளவுக்கு பணி சம்பாதிச்சிட்டிங்க அப்படின்னா மறுபடியும் ரீடாப் அப் பண்ணணும். இதே பிளானுக்கோ இல்லை அடுத்த பிளானுக்கோ நீங்கள் பண்ணிக்கலாம், சரிங்களா? அதே மாதிரி இந்த அளவுக்கு நீங்கள் சீலிங் சம்பாதிச்சிட்டிங்க அப்படின்னா மூவாயிரத்தி நானூறுரூவா சம்பாதிச்சிட்டிங்க அப்படின்னா மறுபடியும் ரீடாப் அப் நீங்கள் பண்ணிக்கணும். அந்த மாதிரி அதாவது டபுளாக ஏர்ன் பண்ண ஏர்ன் பண்ண நமக்கு கிடைக்கணும். டபுள்னு சொல்லிட்டு நான். ஸோ இந்த லிமிட் கொடுத்துருக்காங்க, சீலிங் லிமிட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது டுவெண்ட்டி பர்சன்ட் பிடிக்கிறாங்க இல்லையா, கொஞ்சம் அடிஷ்னலாகவே நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ புடி டுவெண்ட்டி பர்சன்ட் பிடிச்ச போக நமக்கு டபுள் அமௌண்ட் வந்து கிடைக்கிற மாதிரி வந்து செட் ஆகி நிற்கும், ஓகேவா? ஸோ இதில் ஆறாயிரத்தி அறநூறுவா வந்தால் நம்ம விட்ரா வந்து பண்ணிக்கலாம் இதில். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா பதிமூணாயிரத்தி எட்நூறுரூவா வந்துச்சுன்னா, சாரி பதிமூணாயிரத்தி எட்நூறுவாய்க்கு சம்பாதிச்சிட்டு அடுத்த பிளான் பண்ணிக்கலாம். இதுலேயும் ஆறாயிரத்தி அறநூறுவா சம்பாதிச்சிட்டு அடுத்த பிளானுக்கு அப்கிரேட் பண்ணிக்கலாம். அதே பிளான் கூட அப்கிரேட் அப்கிரேட் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி முப்பத்தாயிரரூவா இது சம்பாதிச்சிட்டிங்க அப்படின்னா இது மறுபடியும் வந்து ரீடாப் அப் பண்ணிக்கோங்க, சரி? அந்த மாதிரி வந்து வடிவமைச்சு வடிவமைத்து கொண்டு வரப்பட்டிருக்கு. ஸோ கட் ஆஃப் பார்த்தீங்கன்னா கட் ஆஃப்னா விட்றாங்க. ஸோ மினிமம் விட்றா இது வந்து இரநூத்தம்பது ரூபா வந்தால் மினிமம் விட்றா உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக சென்ட் பண்ணிடுவாங்க. அப்படி இல்லைனா கம்பெனி குரூப்பில் ஆட் பண்ணி விட்ருவோம், நாங்கள் எங்கள் குரூப்பில் ஆட் பண்ணி விட்ருவோம். உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் இன்ஃபர்மேஷன் கொடுப்போம். கூகுள் லிங்க்ல இன்றைக்கி வந்து எனக்கு எப்படி வந்துச்சுன்னா கூகுள் ஃபார்ம் கொடுத்தாங்க, அதில் லிங்க் ஃபில் பண்ணேன், எனக்கு வந்து விட்ரா எவ்வளோ வேணும்னு சொல்லி ஃபில் பண்ணேன், எனக்கு வந்துச்சு. ஸோ மினிமம் விட்ராக்கு மேலே எவ்வளோ வேணால் நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு வந்து மினிமம் கொடுப்பாங்க. அதுக்கு மேலே எவ்வளோ இருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா கொடுத்துருவாங்க, சரியா? அதே மாதிரி எட்நூற்றி முப்பது ரூபா இதில் மினிமம் விட்ரா. எனக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறுவா கிரெடிட் ஆச்சு இல்லையா, இது டபுளாகவே வந்துச்சு. ஸோ இது ஸ்டார்ட் அப் இதுனால நமக்கு வந்து நேற்று தான் விட்ரால் ஆப்ஷனே ஓப்பன் பண்ணாங்க. ஸோ இப்போ வந்து எல்லாமே விட்ராலாம் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த அளவுக்கு வந்து மினிமம் விட்ரா வந்துச்சுனாவே நீங்கள் எடுத்துக்கலாம், அப்ளை பண்ணிக்கலாம், ஓகேவா? அதே மாதிரி அதுக்கு மேலே எவ்வளோ இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த பிளானில் பாருங்கள், ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபா வந்துச்சுன்னா நீங்கள் மினிமம் விட்ரா உங்களுக்கு வந்து நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஸோ இல்லைனா கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். அதே மாதிரி இந்த பிளானில் மூவாயிரத்தி முந்நூற்றி முப்பது ரூபா வந்தால் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த பிளானில் எட்டாயிரத்தி முந்நூற்றி முப்பது ரூபா வந்தால் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இதில் லெவல் இன்கம் இருக்குது. லெவல் இன்கம் எல்லாமே one time level income. So இதுங்க பாருங்க, ஃபுல்லாகவே இதுலையும் போட்டிருப்பேன். எல் ஒன் எல் ஒன்னா லெவல் ஒன்னில் ஒரு ரெஃபர், இதே பிளானில் நீங்கள் ஒரு ரெஃபர் கொடுத்தீங்க அப்படின்னா பத்து பர்சன்டேஜுங்க, ஐம்பத்தி ஆறு ரூபா ஒன் டைம் மட்டும் கிடைக்கும். இதே செகண்ட் லெவலில் செகண்ட் லெவல்லேருந்து அஞ்சாவது லெவல் வரைக்கும் ஒரு நபர் வந்தாங்க அப்படின்னா இந்த லெவலுக்கு இருக்குது. இப்போலாம் பார்த்துக்கோங்க, படித்து பார்த்துக்கோங்க, சரியா? ஸோ ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது. லெவல் இன்கம் டெய்லி இல்லை, ஒன் டைம் மட்டும். நமக்கு பத்து பர்சன்ட் லெவல் ஒன்றில், லெவல் டூவில் லெவல் டென் வரைக்கும் இருக்குது, பத்து லெவல் வரைக்கும் இன்கம் இருக்குது. எல்லாமே ஒன் டைம் இன்கம், சரிங்களா? இது நல்ல விஷயம். அதாவது பல மாதமாக இழுத்தடிச்சு தராமல் ஒரே டைமாக கொடுத்துட்றாங்க, அவ்வளோதான், சரிங்களா? மற்ற கம்பெனிக்கு இந்த கம்பெனிக்கு இதுதான் வித்தியாசம், சரிங்களா? ஸோ நல்ல விஷயம், இதுவும் வந்து நல்ல விஷயம். ஓகே, இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணால் ஜாயின் பண்ணிக்கோங்க, நம்ம வாட்ஸ்அப் சேனலையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஸ்டெப் ஒன் பாருங்கள், ஸ்டெப் ஒன் தான் முக்கியமானது. இந்த லிங்கை கிளிக் பண்ணி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண தெரியல அப்படின்னா இந்த வீடியோ கொடுத்துருப்பேன், இந்த வீடியோ கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஸ்டெப் டூவில் நம்ம லாகின் லிங்க் கொடுத்துருப்போம். நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு லாகின் இந்த லிங்கை கிளிக் பண்ணி உங்களோட ஐடி நம்பர் பாஸ்வேர்ட் போட்டு லாகின் பண்ணி பார்த்துக்கலாம். அதுக்கும் வீடியோ கொடுத்துருக்கேன், வீடியோ பார்த்துருங்க. அதெல்லாம் ரெண்டு நிமிஷம் வீடியோ தான் இருக்கும், ஓகே பார்த்துக்கலாம். அதே மாதிரி ஸ்டெப் த்ரீல நீங்கள் வந்து கம்பெனிக்கு வந்து மணி சென்ட் பண்ணணும். இந்த இந்த ஸ்கேனர் கொடுத்துருப்பேன், இதை கிளிக் பண்ணவே உங்களுக்கு தெளிவாக தெரியும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஜிபே வழியாக ஜிபே வழியாக வந்து ஸ்கேன் பண்ணி நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணிட்டு என்கிட்ட சொல்லுங்கள். அதுக்குண்டான வீடியோ போட்டிருப்பேன், அதில் ரெண்டு நிமிஷம் வீடியோ. ஓகேவா? எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் பேமெண்ட் ப்ரூஃப் ஐடி நம்பர்லாம் சொன்னீங்க அப்படின்னா நானே உங்களுக்கு சொல்லி ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துருவேன். நம்ம குரூப்லேயே ஆட் பண்ணி விட்டுருவேன், சரிங்களா? ஏன்னா நம்ம டேரெக்டாக கொடுத்துட்டோம் அப்படின்னா உடனே வாங்கி நம்மகிட்ட இன்ஃபார்ம் பண்ண மாட்டீங்க. ஸோ அதனால தான் நம்ம நம்பர் கொடுத்துருக்கோம். நமக்கு சொன்னீங்க அப்படின்னா நம்மளே வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டு உங்களை குரூப்லேயே ஆட் பண்ணி விட்டுருவோம், சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பிளான் டீட்டெயிலை பற்றிலாம் வந்து நம்ம இதில் வந்து நோ ஒர்க்கு நோ டாஸ்க்குங்க. நமக்கு வேலையே கிடையாது, நமக்கு இன்வெஸ்ட் பண்ணிட்டா போதும், ஆட்டோமேட்டிக்காக ஆட் ஆகிட்டே இருக்கும். அதே மாதிரி பிளான் டீட்டெயிலாம் பார்த்தீங்கன்னா நம்ம டைப்பிங் வேலையும் போட்டிருப்போம், அதெல்லாம் பார்த்துக்கலாம் நீங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். ஓகேங்களா? படித்து பார்த்துக்கோங்க. லெவல் இன்கம் போட்டிருப்போம், இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரே லிங்க்கில் எல்லாமே எல்லா டீட்டெயிலும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ பயன்படுத்திக்கோங்க மக்களை, மிஸ் பண்ணாதீங்க. நல்லபடியாக இன்கம் கொடுப்பாங்க இந்த கம்பெனி. லாங் டைமுக்கு ரன் பண்ணக்கூடிய ஒரு கம்பெனி இது. ஸோ எல்லாமே வந்து பார்த்துட்டு ஜாயின் பண்ணிட்டு என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.